ஸ்ரீ கணேசாய நமக. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஜேஷ்ட சங்கஷ்டகர சதுர்த்தி. ஜேஷ்டராஜன் விநாயகருக்கு ஒரு பெயர் உண்டு. ஜேஷ்டராஜன் அழைக்கப்படும் மூத்த பிள்ளை கணபதிக்கு பிரியமான மாதம் ஜேஷ்ட மாதம். அதில் அவருக்கு பிரியமான திதி சதுர்த்தி திதி. கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி சங்கஷ்டகர சதுர்த்தின்னு அழைக்கப்படுது. இந்த முறை ஜேஷ்ட மாச கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி சனிக்கிழமையில் இணைவது மிக மிக விசேஷமானது. ஏன் அப்படின்னா இந்த ஜேஷ்ட சங்கஷ்டகர சதுர்த்திக்கு நலோபாக்கியான கதை சொல்லப்படுது. விசேஷமான இந்த சங்கஷ்டகர சதுர்த்தியை நள மகாராஜா கடைபிடித்து அவரது கஷ்டங்கள்லாம் விலகியதாக சொல்கிறது முத்கல புராணம். இந்த சரித்திரத்தை கேட்டாலே உங்களுடைய மனு விருப்பங்கள்லாம் நிறைவேறுமாம். நளனுக்கும் சனீஸ்வரருக்கும் சம்பந்தம் உண்டு. திருநள்ளாறு கஷேத்திரம் அனைவரும் அறிந்தது. நளனுடைய துக்கம் நீங்கியபடினால அதற்கு திருநள்ளாறுன்ற பேர் உண்டானதாக சொல்வதுண்டு. தர்பாரண்யேஸ்வரம்ன்ற பேர் உண்டு. தர்பை காடாக இருந்ததால் தர்பாரண்யேஸ்வரம்னு அழைக்கப்படுது. சுவாமி தர்பாரண்யேஸ்வரர், அம்பாள் பிராணேஸ்வரி. நல தீர்த்தமும் இங்கு உள்ளது. இங்கு நளனுடைய சனீஸ்வர தோஷம் பீடை நீங்கியதால் இன்றும் சனி தோஷம் நீங்க வேண்டி திருநள்ளாறு செல்வோர் பலர். சனிக்கிழமை நல சரித்திரம் நலோபாகியானம் கேட்பதும் படிப்பதும் சனி தோஷங்களை போக்கும், கஷ்டங்களை எல்லாம் விலக்கும், புண்ணிய பலன் வந்து சேரும். நாம இப்போ பதிவுக்குள்ள போகலாம். முத்கல புராணத்துல சாக்ஷாத் ராமபிதாவான தசரத சக்கரவர்த்தி பிரதி சுக்ல கிருஷ்ண பக்ஷ சதுர்த்தியின் பெருமையை கேட்பதாகவும் அவருக்கு அவருடைய குருவான வசிஷ்டர் சொல்வதாகவும் அமைந்துள்ளது. தசரதரும் தொடர்ந்து இதை கடைபிடித்து குரு சொன்னபடி இதை கடைபிடித்து அதன் பின்னேயே அவருக்கு ராம லக்ஷ்மண பரத சத்ருகுணர்கள் பிறந்ததாக சொல்கிறது முத்கல புராணம். எப்படி பத்ம புராணத்துல பிரதி ஏகாதசி கதை வருகிறதோ அது போல முத்கல புராணத்துல பிரதி சதுர்த்தி கதை வருகிறது. கார்கோட்டகஸ்ய நாகஸ்ய தமயந்தியா நலஸ்ய ச ரிதுபர்ணஸ்ய ராஜர்ஷேஹி கீர்த்தனம் கலிநாசனம். இது கலிதோஷ நிவாரண மந்திரம்னு சொல்வார். கலி என்றால் துக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. அதை கொடுப்பது சனீஸ்வர கிரகம். அதனால யார் இந்த நள தமயந்தி கதையை கேட்கிறார்களோ அந்த கதையிலே கார்கோடக நாகம், அதில் ரிதுபர்ணன் நளதமயந்தி எல்லாருமே வருகிறார்களே, இந்த சரித்திரத்தை யார் கீர்த்தனம் செய்கிறார்களோ கீர்த்தனம் கலிநாசனம், அவர்களுடைய சங்கடங்கள்லாம் நீங்குமாம். எப்பேற்பட்ட சங்கடங்களும் தூர விலகும். சனிக்கிழமையில் கேட்கும் போது பலன் கூடுதல் ஆகிறது அப்படின்னு சொல்லப்படுது. நள சக்கரவர்த்திக்கும் சதுர்த்திக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இங்கு நள சரித்திரத்தையே சங்கேபமாக சுருக்கமாக சொல்கிறார் வசிஷ்டர். நிடத நாட்டு மன்னன் நளன் பரம தேஜஸ்வி, மிக அழகானவர், பெரும் செல்வந்தர், வேதங்கள் எல்லாம் கற்றறிந்தவர், அஸ்திர சஸ்திரங்களில் வல்லவர், சதுரங்க பலம் உடையவராம். ரத கஜ துரக பதாதின் நால்வகை பலம் படை பலம் பொருந்தியவர். எல்லா பூமி பாலகர்களையெல்லாம் ஜெயித்து சக்கரவர்த்தியாக விளங்கினார். மற்றவர்களாம் இவருக்கு அடங்கி கப்பம் கட்டி வந்தனராம். பூலோகமே அவருக்கு வசப்பட்டு இருந்ததாம். சார்வபௌம மகாராஜக, அதாவது சார்வபௌமன் மகாராஜன்லாம் அழைக்கப்படுகிறாராம்.
பூமி முழுவதும் ஆண்டார் நள சக்கரவர்த்தி. தர்மத்தால், தானத்தால், நல்ல குணத்தால், நீதியால், தியாகத்தால் இந்த நள சக்கரவர்த்தியோட புகழ் மூ உலகத்திலும் வியாபித்திருந்தது. இவர் வார்த்தையை அந்த இந்திரலோகத்தில், பிரம்மலோகத்தில், கைலாசத்தில், விஷ்ணு லோகத்தில் அப்படின்னு எல்லா லோகத்திலையும் இவருடைய வாக்கை எல்லோருமே ஆமோதனம் செய்வார்களாம். இவர் பரம தர்மசீலன்றதுனால இவருக்கு மூன்று லோகத்திற்கு போகும் சக்தி உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. சாதுக்களை எல்லாம் தரிசிப்பதில் தரிசிப்பதில் மிக விருப்பம் கொண்டவர். தேவதைகளை, பிராமணர்களை, அதிதிகளை அவர் உபச்சாரம் செய்வார். தீனர்கள், துன்பத்தில் உள்ளவர்கள், கண், காது, மூக்குன்னு அவயங்கள்லாம் சரியில்லாதவர்கள்னு கஷ்டப்படுபவர்களை கூட தன்னுடைய குழந்தையை போல பார்த்து பார்த்து பாலனம் செய்வாராம் நள சக்கரவர்த்தி. அப்பேற்பட்ட அந்த நள மகாராஜாவுக்கு ஒரு மகா பிரதிவ பதிவிரத்தை மகாராணி தமயந்தி கிடைக்கிறாள். தமயந்தியானவள் விஷாலாட்சின்னு சொல்லப்படுது. நீண்ட கண்கள் கொண்டவள். அவளுடைய ரூபத்தாலும் குணத்தாலும் எல்லா விதத்திலும் நளனுக்கு மிக பொருத்தமானவளாக இருந்தாள் தமயந்தி. இந்த மகாத்மாவான நளனுடைய குணங்களை, புகழங்களை புகழை யாருனாலும் சொல்லியே முடிக்க முடியாது. அப்பேற்பட்டவர் நளன். அதனாலேயே புண்ணிய ஸ்லோகர் அப்படின்னு சொல்லப்படுது. புண்ணிய ஸ்லோகர்னா யார் அப்படின்னா, யாரை பற்றி நாம் சொன்னாலேயே, அதாவது யாரை பற்றி நாம் சொன்னாலேயே கேட்டாலேயே நமக்கு கேட்பவர்களுக்கெல்லாம் புண்ணியம் கிடைக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் புண்ணிய ஸ்லோகர்கள் அப்படின்னு பேர் அப்படின்னு சொல்லப்படுறது. பிரசித்தமான ஒரு ஸ்லோகமும் உண்டு. புண்ணிய ஸ்லோகோ நலோ ராஜா புண்ணிய ஸ்லோகோ யுதிஷ்டிரக புண்ணிய ஸ்லோகாச்ச வைதேகி புண்ணிய ஸ்லோகோ ஜனார்தனகன்னு பிரசித்தமான ஸ்லோகம் சுபாதி சுபாஷிதம் இருக்கு. நள மகாராஜா பற்றி கேட்டா நமக்கு புண்ணியம் கிடைக்குமாம். தர்மராஜா பற்றி நம்ம கேட்டா நம்ம புகழ்ந்து சொன்னால் அவரை நினைத்தாலேயே நமக்கு புண்ணியம் வந்து சேருமாம், பாபங்கள்லாம் விலகி ஓடுமாம். அதே போல மகா பதிவிரதையான ஜெகன்மாதா வைதேகி, விதேகராஜனான ஜனகரின் பெண் ஜானகி, சீதா தேவி வைதேகி, அவள் புண்ணிய ஸ்லோகான்னு சொல்லப்படுறா. அதே போல் ஜனார்தனன் சாக்ஷாத் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அவர் புண்ணிய ஸ்லோகர்னு அழைக்கப்படுறார் இல்லையா? நாம ராமாயணமும் பாகவதம் கேட்டு புண்ணியத்தை பெறுகிறோமே, பாபங்கள்லாம் ஓடிவிடுகிறதே. அப்பேற்பட்ட புண்ணிய ஸ்லோகர் நள மகாராஜா கேட்பவருக்கு புண்ணியத்தை தந்து பாபத்தை கரைப்பவர். அதனாலதான் புண்ணிய ஸ்லோகோ நலோராஜான்னு சொல்லப்படுது. அவர் கலியையே ஜெயித்தார் அப்படின்னு எல்லோரும் பேசிட்டு இருக்கா. நளனை கலி ஜெயித்தது, பிற்பாடு நளன் கலியை ஜெயித்தார். இந்த சரித்தம் அந்த சரித்தத்தை தான் நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். அவரது துன்பங்கள், கலியினால் ஏற்பட்ட சங்கடங்கள் எப்படி நீங்கியது? கலி வசத்தினாலே அந்த ராஜா தன்னுடைய சகோதரனாலேயே ஆடின சூதாட்டத்தினாலேயே சூதாட்டத்தினாலேயே தோற்கடிக்கப்பட்டார். ராஜ்யத்தை விட்டு தன்னுடைய மனைவியுடன் கூட காட்டுக்கு வந்தார். அங்கேயும் தன்னுடைய மனைவியையும் பிரிந்தார். யுதிஷ்டர் கூட சூதாடி நாட்டை இழந்தார். ஆனால் கடைசி வரையிலும் திரௌபதி அவரோட சேர்ந்து இருந்தாள். ஆனா இங்கு நள மகாராஜாவுக்கு தமயந்தியையும் அவர் பாதியிலேயே பிரிந்தார். வெறும் அர்த்த வஸ்திரத்தோட அப்படின்னு சொல்லப்படுது. அர்த்த வஸ்திரதராசாபி தமயந்தி பிதுர்கிருகே, பாதி வஸ்திரத்தோடைய தமயந்தி தன்னுடைய அப்பாவுடைய கிரகத்துக்கு போனாளாம். நளனும் தன்னுடைய பாதி வஸ்திரத்தோடையே தரித்து கொண்டு யாருக்குமே தெரியாம குப்த ரூபேண வர்ஷாணி த்ரீணி கிரமண லாலசக குப்த ரூபத்தில் யாருக்கும் அறியாத உருவத்தில் மூன்று வருடம் திரிஞ்சுட்டே இருந்தாராம். இப்பேற்பட்ட தர்மசீலனான ராஜா ராஜ்யத்தை இழந்து மனையாளனை இழந்து மனையாளை இழந்து காட்டுக்கெல்லாம் திரிந்து காட்டில் திரிந்து இப்பேற்பட்ட துக்கத்தை எல்லாம் அனுபவிக்கிறார். அந்த நேரத்துல எதேச்சியா திக்கற்றவருக்கு தெய்வமே துணைன்றது போல நாரதர்ன்ற ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் ஞானதர் நாரதர் அங்க வரார். அவரை பார்த்து ரொம்ப வெக்கப்படுறார் நளராஜா. அவரை அர்க்கியபாத்தியம்லாம் கொடுத்து தக்கவாறு உபச்சாரம் பண்ணுமே, ஆனா அதுக்கு எதுவுமே இல்லையே இவர்கிட்ட. அதனால ரொம்ப வெக்கி கூனி குறுகி போறார். நாதர் நாரதர் சொல்றார், அப்பா நீ ஒண்ணும் வெக்கப்பட வேண்டாம், இது கர்மாவோட கதி. உன்னுடைய ராஜ்யத்துல சதுர்த்தி விரதம் பட்டு போச்சு, அதனாலதான் இப்படி அனர்த்தங்கள்லாம் உண்டாச்சு. தர்ம அர்த்த காம மோட்சம்ன்ற சதுர்வித புருஷார்த்த சித்தியை கொடுக்கக்கூடியது சதுர்த்தி. பிள்ளையாருக்கு விக்னராஜன்னு பேர் உண்டு. அவரே விக்னகர்த்தா, அவரே விக்னஹர்த்தா. விக்னங்களை எல்லாம் தடைகளையும் கொடுக்கக்கூடியவர். யாருக்கு? தன்னை போற்றாதோருக்கு தடைகளை கொடுப்பார், தன்னை நினைப்போருக்கு பூஜிப்போருக்கு தடைகளை உடைப்பார். விக்னஹர்த்தா அப்படின்னு அழைக்கப்படுறார். அதனாலேயே நீ அவசியம் சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டானம் பண்ணுப்பா, உன்னுடைய அத்தனை சங்கடங்களையும் போக்குமப்பா அப்படின்னு மகா யோகியான நாரதர் சொன்ன உடனேயே பரமசாந்தி கொடுக்கக்கூடிய அந்த மகிமை பொருந்திய சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தியை பற்றியும் எடுத்து சொல்றார். வளர்பிறை சதுர்த்தி வரதா சதுர்த்தின்னு சொல்லப்படுது. கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி அழைக்கப்படுது. இந்த சங்கடகர சதுர்த்தியில விசேஷமாக சந்திரோதய நேரம் வரை அன்ன ஆகாரம் எடுத்துக்கொள்ளாமல் விரதம் இருந்து சந்திரோதய நேரத்துல அருகம்புல்லால் வன்னி பத்திரத்தால் பலவித நறுமண மலர்களால் பூஜித்து அவருக்கு பிடித்த மோதகம், அப்பம், சுண்டல், பக்ஷணங்கள், பதார்த்தங்கள், பழங்கள்லாம் நைவேத்தியம் செய்து முடிந்தவற்றால் நைவேத்தியம் செய்து கஜானனனை கணபதியை சதுர்த்தி திதி மற்றும் சந்திரனை வணங்க வேண்டும் பா. சந்திரனை பூஜிக்க வேண்டும், வணங்க வேண்டும். ஏன் அப்படின்னா பிள்ளையார் பிறந்த பாத்ரபத சதுர்த்தியின் போது சந்திரனை பார்த்தாலே தோஷம் இல்லாத வீண் பழி நம்மை வந்து சேரும். அதனால சந்திரனை பார்க்க கூடாது, தோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் பிள்ளையார் சாபம் தான் சந்திரனுக்கு. அதனாலதான் அவன் பிள்ளையாரை பரிகாசம் பண்ணி சிரித்ததுனால உண்டானது தோஷம். பின் சந்திரன் தன்னுடைய தவறை உணர்ந்தான், மன்னிப்பு கேட்டான், க்ஷமா பிரார்த்தனை பண்ணி தபஸ் செஞ்சதுனால சுவாமி அவனுக்கு அருள் புரிந்தார். கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியின் போது உனக்கும் பூஜை உண்டு, உன்னை பூஜை செய்வார் அப்படின்னு சொல்ல அதனால சந்திரனுக்கும் அர்க்ய பிரதானம் உண்டு. இந்த சங்கர சதுர்த்தியில இந்த தினத்தில் சந்திரனை தரிசித்து உணவு எடுத்துக் கொள்வார். இப்படி செய்து பிரசாதத்தை எல்லோருக்கும் கொடுத்து பிராமணர்களுக்கு உணவளித்து விரதத்தை முடித்துக் கொள்ளலாம் சொல்றார். இந்த சுக்லபக்ஷ சதுர்த்திக்கு வரதா சதுர்த்தியின் பேரு. நாள் முழுவதும் ஏகாதசி விரதம் இருப்பது போல இந்த வர சதுர்த்தி அன்னைக்கு முழுவதும் உபவாசம் இருந்து மறுநாள் பஞ்சமி அன்று பாரணை செய்ய வேண்டும். இப்படி சதுர்த்தி மகாத்மியங்களை விரத அனுஷ்டானங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுத்தார் நாரதர். உடனே நளமகாராஜாவுக்கு ஆனந்தம்.
பரமானந்தம் கணேசருடைய மகிமையை நீங்க எனக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நாரதரும் சொல்றார், இந்த கணேஸ்வர சுவாமி இருக்காரே, அவரை நாம பூஜித்தால் பஜனம் செய்தால் நமக்கு பரம சாந்தி, ஆத்ம சாந்தி கிடைக்குமாப்பா, சித்த சாந்தி கிடைக்கும். இதை வாக்குனாலும் சொல்ல முடியாது, இருந்தாலும் நீ கேட்டுன்றதுனால உன்னுடைய கதியை பார்த்து உனக்கு அனுகிரகம் பண்ணணும்னு எனக்கு மனசுல ஒரு கருணை உண்டாருது. அதுவுமே கணபதி அனுகிரகத்தினாலதான் பிரம்மாவும் விஷ்ணுவும் சம்புவும் பராசக்தியும் சூரியனும் தேவ தேவாதிகளும் சேஷாதி நாகங்களும் குலதெய்வத்தை போல இந்த கணபதியை பூஜனம் செய்கிறார்கள். அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம்னு இத்தியாதின்னு அந்த பிரம்மங்கள் பலவிதமான கோஷங்கள் இருக்குன்னு உபனிஷதங்கள் சொல்றது இல்லையா? அந்த பிரம்மங்களுக்கெல்லாம் அந்த அன்னமய பிரம்மம், பிராணமய பிரம்மம்னு சொல்வா. அந்த பிரம்மங்களுக்கெல்லாம் கூட பதியாக இருப்பவர் பிரம்மணஸ்பதினு அவருக்கு பேரு. அந்த பிரம்மத்துக்கும் குலதெய்வமாக இருந்திருக்கார். அந்த மகா கணபதியை மகா வாக்கியங்களால் வேதங்கள் போற்றுகிறது. பிரம்மநாயகன், பிரம்மணஸ்பதி என்றெல்லாம் அவர் போற்றப்படுகிறார். அவருக்கு ரெண்டு சக்திகள் உண்டு. சர்வ சித்தியும் கொடுக்கக்கூடிய சித்தி தேவி அவருடைய இடது பாகத்தை அலங்கரிக்கிறாள். சித்தத்துக்கு அதிநாயகியாக இருக்கும் புத்தி தேவி அவருடைய வலது பாகத்தை அலங்கரிக்கிறார். அவர் சுவானந்தம்ன்ற இடத்துல இருக்கார். சுவானந்தம்னா ஆத்மானந்தம். எப்படி கைலாசத்தில் சம்புவும் வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவும் ஸ்ரீநகரம் ஸ்ரீபுரம்ன்ற இடத்துல பராசக்தியும் வீட்டிருக்கிறார்கள் இல்லையா, அப்படி இவர்கள் வீட்டிற்கும் இடத்துக்கு லோகத்துக்கு பேர் சொல்றது போல கணபதியோட லோகத்துக்கு விநாயக லோகம்னு சொல்வார். அதற்கு சுவானந்த பவனம்னு பேரு. பார்க்கடல் மத்தியில எப்படி வைகுண்டம் உள்ளதோ, சுதா சிந்தோர் மத்தியன்னு சௌந்தரிய லகரியில சொல்லப்படுது இல்லையா, சுதா சமுத்திரம், அமிர்தமயமான சமுத்திரத்துக்கு நடுவில் பராசக்தி இருப்பிடமான ஸ்ரீபுரம் இருக்கு இல்லையா, அது போல கருப்பஞ்சார் கடல் இக்ஷுசாகர மத்தியஸ்தாயி நமக அப்படின்னு சொல்லப்படுது. கருப்பஞ்சார் கடல் அது தத்துவமயமானது, நிஜ தோற்றம் உண்டா அப்படின்னா தெரியாது. அதற்கு மத்தியில் அவரது இருப்பிடம் நிஜலோகம், விநாயக லோகம், சுவானந்த பவனம் அப்படின்னு பேரு. அவரை எல்லோரும் பூஜனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் ஆதியாக அவரே இருக்கிறார். ஆதியும் அவர்தான், கடைசியான அந்தமும் அவர்தான். ஆதியந்த பிரபு அவர். கணம் என்றால் சமூகம், கூட்டம் அப்படின்னு பொருள். உள்ளேயும் வெளியேயும் பலவிதமான தத்துவங்களும் எல்லாம் பலவிதமாக பிரிந்து கூட்டம் கூட்டமானதானே இருக்கு. இந்த உலகத்துல அந்த இந்த உலகத்துல எல்லாமே கூட்டம் கூட்டமா தானே இருக்கு. அந்த எல்லாத்துக்கும் சுவாமியாக இருந்துருக்கார். அதனாலதான் கணேசன், கணபதி, கணநாதன், கணாத்தியக்ஷன் இப்படி எல்லாம் பேரு. இப்படிப்பட்ட கணேசனை நீ விடாம பஜனம் பக்தி செய். எப்படி பக்தி பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கிறான். சதுர்த்தி விரதம் அனுஷ்டானம் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த நள சக்கரவர்த்திக்கு கணபதியோட ஷடாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்கிறார் சாக்ஷாத் நாரதர். ஏவ முக்த்வா ததௌ தஸ்மை நிருப மந்திரம் ஷடக்ஷரம் விதியுக்தம் ததசோந்த ததே காணேஷகு முனிகி. அதாவது பரம கணபதி பக்தனா நாரதர். அவர் அருளியதுதான் பிரணம்ய சிரசாதேவம் கௌரி புத்திரம் விநாயகம் அப்படின்னு பிள்ளையாருக்கு சங்கரச்சத்தில் சொல்வதற்கு நாரத புராணத்தில் உள்ள அதி அற்புதமான ஸ்தோத்திரம். அதை நாம இந்த தினத்துல சொல்லலாம். சங்க சங்கடநாசனம் நாம மகாகணபதி ஸ்தோத்ரம். ப்ரணம்ய சிரசா தேவம் கௌரீபுத்ரம் விநாயகம் பக்தாவாசம் ஸ்மரேன் நித்யம் ஆயு சர்வகாமார்த்த சித்தயே. பிரதமம் வக்ரதுண்டம் ச ஏகதந்தம் த்விதீயகம் திருத்தீயம் கிருஷ்ணபிங்காக்ஷம் கஜவக்த்ரம் சதுர்த்தகம் லம்போதரம் பஞ்சமம் ச ஷஷ்டம் விகடமேவ ச சப்தமம் விக்னராஜம் ச தூம்ரவர்ணம் ததாஷ்டமம் நவமம் பாலச்சந்திரம் ச தசமம் து விநாயகம் ஏகாதசம் கணபதிம் துவாதசம் து கஜானனம் துவாதசைதானி நாமானி த்ரிசந்தியம் யः பட்டேன்னரக ந ச விக்னபயம் தஸ்ய சர்வசித்திகரம் பிரபோ. வித்யார்த்தி லபதே வித்யாம் தனார்த்தி லபதே தனம் புத்ரார்த்தி லபதே புத்ரான் மோக்ஷார்த்தி லபதே கதிம். ஜபேத் கணபதி ஸ்தோத்ரம் ஷட்பிர்மாசைः பலம் லபேத் சம்வத்சரேண சித்திம் ச லபதே நாத்ர சம்சயக. அஷ்டப்யோ பிராமணேப்யश्च லிகித்வா யः சமர்ப்பயேத் தஸ்ய வித்யா பவேத் சர்வா கணேशस्य பிரசாததக. இதி ஸ்ரீநாரதபுராணே சங்கடநாசனம் நாம மகாகணபதி ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். இது சாக்ஷாத் நாரதரால் சொல்லப்பட்ட நாரத புராணத்தில் உள்ள பன்னிரு திருநாமங்களால் சொல்லப்பட்ட சங்கஷ்ட நாசன கணேசன ஸ்தோத்திரம், கணேச ஸ்தோத்திரம் அதி அற்புதமானது. அப்போ நிச்சயமாக நாரதர் கணபதி பக்தர் தான் இல்லையா? அவர் காணாபத்தியன். கணபதி பக்தரான நாரதர் உடன் அங்கிருந்து அந்தர்தானமான மறைந்தார். நளராஜா காட்டில் இருந்தாலும் குருவான நாரத முனி சொல்லிக் கொடுத்தார் போல் கணபதியை இதயத்தில் தியானம் செய்து கணபதி ஷடாட்சர மந்திரத்தை ஜபம் செய்தார். தன்னைத்தானே நொந்து கொண்டார். கேம்பிளிங் அதானம் சூதாட்டம் தான் இந்த நள சக்கரவர்த்தியையும் தர்மராஜா யுதிஷ்டரையும் இப்படி அவல நிலையில் நிறுத்தியது தானே. அதனால சூதாட்டம் கூடாது, அது கலியை வாவான்னு வரவேற்கக்கூடியது. அதனால எவ்வளவு விதமான கலக்கம், எவ்வளவு இன்னல்கள், எவ்வளவு துக்கங்கள். அந்த நேரத்துல கார்கோட்டகன்ற நாகம் நளனை கொத்தி அவனுடைய அவன் தன்னுடைய உடல் முழுவதும் யாருனே தெரியாதது போல கணங்கரேல அவனுடைய உருவம் முழுவதும் மாறி விடுகிறது. பின் அதுவே அனுகிரகம் செய்தது. உடனே உனக்கு எப்போது வேண்டுமோ அப்போது நீ உன்னுடைய பழைய ஸ்வரூபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கார்கோடகன்ற நாகம் நளனுக்கு நன்மையே செய்தது. பின் ரித்துபர்ணன்ற ராஜாவின் கீழ் நள சக்கரவர்த்தி பத்தி எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அவனுடைய ரூபம் மாறிடுது இல்லையா, அதனால அவனை பத்தி யாருக்குமே தெரியல. அவன் அந்த ராஜாவின் கீழ் அஞ்ஞாத வாசம் செய்தார். பின் பாதி ஆடையுடன் காட்டில் விடப்பட்டிருந்தாள் இல்லையா தமயந்தி, அவள் தன்னுடைய அப்பா வீட்டுக்கு போய் சேர்ந்திருந்தாள். அப்போது நாரதர் போய் அவளுக்கும் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை நீ அனுஷ்டானம் செய், உன்னுடைய சங்கடங்கள்லாம் நீங்கும்னு சொல்லி அவளுக்கும் உபதேசம் செய்திருந்தார். ரெண்டு பேரும் நளன் காட்டிலும் தமயந்தி தன்னுடைய அப்பா வீட்டிலும் அப்போது வந்தது இந்த ஜேஷ்ட மாச சங்கடகர சதுர்த்தி. ஜேஷ்டராஜன் கணபதிக்கு ஒரு பேர் உண்டுன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த சங்கடஹர சதுர்த்தியை தொடர்ந்து அனுஷ்டித்து மூன்று வருடம் முடிந்து இந்த குப்த ரூபத்தில் இருந்த நளன் பிற்பாடு இந்த சதுர்த்தி விரத புண்ணியத்தால் அவருக்கு ஞானம் கிடைத்தது. விசித்திரமான கதையாக இருக்கு இல்லையா? ரித்துபர்ணன் ரித்துபர்ணன்ட்ட இருக்கிற போது அவர் நளனுக்கு ஒரு விதைய வித்தையை சொல்லிக் கொடுத்தார், இவர் அவருக்கு ஒரு வித்தையை சொல்லிக் கொடுத்தார். இப்படி எல்லாம் சொல்வதுண்டு. அதனால இதெல்லாமே கணபதி அனு அனுகிரகத்தால் இந்த சதுர்த்தி விரத அனுஷ்டானத்தால் பின் அவர் தமயந்தியை மறுபடியும் சந்தித்து பாம்பின் சட்டையினால் தன்னுடைய உடலை போர்த்தி தன்னுடைய ரூபத்தை அவளுக்கு காண்பித்தாராம். அவளும் அறிந்து கொண்டாள். புஷ்கரன்ற பெயருடைய தன்னுடைய சகோதரனுடன் சூடா சூதாடி தோற்றார்னு சொல்லப்படுது. அந்த புஷ்கரனுக்கு மனம் மாறி விக்னங்கள் எல்லாம் நீங்கி எல்லோரோட ஆசையுடன் பழையபடி நள சக்கரவர்த்தியாக தமயந்தியுடன் சௌபாகியத்துடன் வாழ்ந்தார். பின் அவருக்கு பிள்ளைகள் பிறந்து அந்த பிள்ளைக்கும் ராஜ பட்டாபிஷேகம் செய்து வைத்து வானப்பிரஸ்தாசிரமம் எடுத்துக்கொண்டு தமயந்தியுடன் நளன் காட்டுக்கு மறுபடி வந்தார். முன்னாடி காட்டுக்கு கஷ்டத்தினால் வந்தார். இப்போது சதுர்த்தி விரத அனுஷ்டானத்தினால் கணபதி அனுகிரகத்தால் கலியையும் ஜெயித்தார். சனீஸ்வரன்ற குரூரமான அந்த கிரக தீங்கும் அவரை விட்டு நீங்கியது. அதனால் அஷ்டமத்து சனி, ஏழரை சனின்னு சனி தோஷங்கள் இருந்தால் இந்த பிள்ளையாருடைய சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டானம் செய்தாலே நீங்கும். அதுக்கு இதுவே இந்த கதையை திருஷ்டாந்தம். அதுவும் இது சனிக்கிழமையிலேயே வந்துள்ளது, இன்னும் விசேஷத்திற்குரியது. அதுவும் நளனுடைய சரித்திரையும் விசேஷமாக சொல்லப்படுகிறது. அதுவும் சனிக்கிழமையில் கேட்டால் மிக விசேஷம் சொல்லப்படுது. அதனால் கணபதி அருளுடன் சேர்த்து சனி பிரீத்தியும் ஏற்படும். பிள்ளைக்கு ராஜ்யத்தை கொடுத்து நிரந்தரமாக கணபதியை பூஜித்து அவருக்கு சுவானந்த பவனம் கிடைத்ததாம். அவர் பிரம்ம பூத்தரானார், பிரம்மமயமானார், மோட்சம் முக்தி கிடைத்ததுன்னு சொல்லப்படுது. அந்த நள மகாராஜா பிரத்யட்சமாக அந்த சதுர்த்தி விரத மகிமையை உணர்ந்தார் இல்லையா? யதா ராஜா ததா பிரஜான தன்னுடைய பிரஜைகளுக்கெல்லாம் சென்று அறிவித்து இந்த சுக்லபக்ஷ வரதா சதுர்த்தி, கிருஷ்ணபக்ஷ சங்கடஹர சதுர்த்தி எல்லாம் எல்லோரும் அனுஷ்டிக்க வேண்டும்னு அவர்கள் எல்லோரும் அதை அனுஷ்டித்து சகல சுகங்கள் அவருக்கு கிடைத்தது. அவர்களுக்கு புத்திர பௌத்ராதிகள் எல்லாம் பெற்று ரோகங்கள்லாம் நீங்கி அவர்களும் கிரமமாக பிரம்மபூத்தர் கிடைத்ததாம். அவர்களுக்கும் இப்பேற்பட்ட சிரேஷ்டமான ஜேஷ்ட சங்கடஹர சதுர்த்தி மகிமை சொல்லப்பட்டது. வசிஷ்டர் தசரத சக்கரவர்த்திக்கு சொல்றார். இது போலவோ எவ்வளவோ கதைகள் இருக்கு. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ன்றது போல இந்த நல சரித்தம் சொல்லப்படுது. அபாரமான மகிமை, அளக்க முடியாத மகிமையுடையது இந்த சதுர்த்தி கதை. நீ கேட்டதுனால நான் இதை சொன்னேன்ப்பா அப்படின்னு சொல்றார். இப்படி ஜேஷ்ட சங்கடஹர சதுர்த்தி மகிமை சொல்லப்பட்டது. இதை ஸ்ரத்தையுடன் யார் கேட்கிறாரோ படிக்கிறாரோ அவர் மனதார என்ன விருப்பம் கொள்கிறார்களோ, என்னவெல்லாம் நினைக்கின்றார்களோ, என்ன வேண்டிக் கொள்கிறார்களோ அதெல்லாம் நிறைவேறும். வெறும் கதா ஸ்ரவணத்துக்கே இந்த பலன் சொல்லப்படுகிறது. அனைவரும் இந்த நன்னாளில் விநாயகரை வணங்கி கஷ்டங்கள் நீங்கி சகல நன்மைகளும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.